குடும்ப பிரச்சனைகளை தீர்த்து வைக்க நிகழ்ச்சி இப்ப பல தொலைக்காட்சியில நடத்திட்டு வராங்க. ஆனா இப்ப வரைக்கும் தமிழக மக்கள் மத்தியில பிரபலமானது ஜீ தமிழ்ல லக்ஷ்மி ராமகிருஷ்ணன் தொகுத்து வழங்குற சொல்வதெல்லாம் உண்மை நிகழ்ச்சி தான். இந்த நிகழ்ச்சியில சமீபத்துல ஒரு சம்பவம் நடந்துச்சு. அது என்னன்னா, ஒரு இளம் பெண்ணும் அந்த பெண்ணோட அப்பா அம்மாவும் ஒரு வாலிபரும் கலந்துக்கிட்டாங்க. அதுல அந்த இளம் பெண்ணும் அந்த வாலிபரும் காதலிக்கிறதா சொன்னாங்க. அப்பதான் ஒரு அதிர்ச்சியான தகவல் வெளியாச்சு. அந்த வாலிபருக்கு ஏற்கனவே திருமணமாகி நாலு குழந்தைகள் இருக்குன்னு தெரிய வந்துச்சு. இதை கேட்டு அதிர்ச்சியான அந்த பொண்ணோட அப்பா அம்மா அந்த பெண்ணை அடிச்சுட்டாங்க. உடனே அந்த வாலிபரோட மனைவிக்கு ஃபோன் பண்ணி, உங்க கணவர் உங்களுக்கு தெரியாம ஒரு பொண்ணை லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிக்க போறாருன்னு லக்ஷ்மி ராமகிருஷ்ணன் சொன்னாங்க. அவங்க மனைவி அதிர்ச்சியாகி, நான் இப்போ எங்க வரணும்னு கேட்டதுக்கு பல்லாவரம் போலீஸ் ஸ்டேஷன் வாங்கன்னு சொன்னாங்க. அப்புறம் லக்ஷ்மி ராமகிருஷ்ணன் அந்த பொண்ணுகிட்ட பல கேள்விகளை கேட்டாங்க. ஆனா அந்த பொண்ணு எந்த பதிலும் சொல்லாம அமைதியா இருந்தாங்க. இதனால கோபமான லக்ஷ்மி ராமகிருஷ்ணன் நிகழ்ச்சியை விட்டு வெளியேறிட்டாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.